அது சொல்லும் போதே இமோஷனல் ஆகுது. நம்பிக்கை வச்சு இங்க வந்தோம்னா ஏமாந்தவங்க யாருமே கிடையாது. உங்கள் வேண்டுதல் கண்டிப்பா பலிக்கும்.
இந்த கோயிலுக்கு வந்து அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் வர முடியாது. கடவுள் நினைச்சா மட்டும் தான் வர முடியும்.
நமக்கு அந்த குடுப்பனை இருக்கணும். நாங்களும் முகப்பேர்ல தான் இருக்கோம். இது வரைக்கும் எங்களால வர முடியல.
Thiruvalithayam வந்து அவ்வளவு சீக்கிரத்துல விதி யாரையும் போகக்கூடாது. ஒரு சென்னையில இருக்கிற மக்கள் ஒரு வாட்டி கண்டிப்பா போங்க. இங்க இருக்கிற முருகர் வந்து ரொம்ப சிறப்பான முருகர், வள்ளி தெய்வானோட இருக்கிற முருகர். ஸோ Thiruvalithayam பத்தி ஒரு வார்த்தையில சொல்லணும்னா கண்டிப்பா இங்க வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை ஏற்றம் இருக்கும், நிச்சயமா மாற்றம் இருக்கும். அதுதான் இந்த கோயிலோட சுருக்கமா சொல்ற ஒரு வார்த்தை.
திருமணம் என்னுடைய பொண்ணுக்கு பண்ணும்போது மாப்பிள்ளை வீட்டார வீட்டுக்கே வர சொன்னேன். என் வீடு இதுதான், இங்க வந்து நீங்க எனக்கு பேசுங்க, என்னுடைய அப்பன் வந்து முடிச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி திருவலிதாயம் திருவல்லீஸ்வரர் நடத்தி கொடுத்தாதான்.
என் கூட ஒருத்தவங்க வருவாங்க, அவங்க இன்னைக்கு வர முடியல. அவங்க பையனுக்கு ரொம்ப 32 வயசு ஆகுது, கல்யாணம் ஆகல. 6 மாசம் ஒரு வருஷமா வராங்க. அடுத்த மாசம் கல்யாணம், தை மாசம் கல்யாணம். நினைச்சது கண்டிப்பா நடக்கும்.
இப்ப வேண்டுதல் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு எதனா நடந்திருக்கா?
ஆமா, எனக்கு நிறைய இங்கே இடம் வாங்கி நான் பில்டிங் கட்டியிருக்கேன்.
ஓகே, நான் 2000 வருஷத்துக்கும் பழமையான கோயில் அப்படின்றாங்க. ஆனா இங்க இப்படி ஒரு கோயில் இருக்கிறது நிறைய பேருக்கு வெளியே தெரியாம இருக்கு இல்லையா?
எனக்கு ஒருத்தர் சொல்லி தான் வந்து அதுக்கப்புறம் அதோட ஹிஸ்டரி எல்லாம் படிச்சு பார்க்கும்போது it's very powerful temple and it's nice vibration. பாருங்க, நல்ல வைப்ரேஷன் இருக்கு. It is really good.
இதுக்கு முன்னாடி முன்னோர்கள் எங்க அப்பா கூட இந்த கோயிலுக்கு வந்திருக்காரு, எங்க தாத்தா இந்த கோயிலுக்கு வந்திருக்காரு. சொல்லும்போது நம்ம அறியாமலே அதோட ஒரு வைப்ரேஷன் ஏற்படுது. ஆகா, நம்ம தாத்தா அப்பா வழிபட்ட கடவுள் நம்மளும் வழிபடணும்.
இதை விட பழமையான கோயில் இன்னும் சென்னையில நிறைய இருக்கு, யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம சென்னை பாடியில இருக்கிற திருவல்லீஸ்வரர் சிவனாலயத்துல தான் இருக்கும். ஸோ இந்த கோவில் வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் இந்த கோவிலுக்கு வந்து சிவனை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கோயில் அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கோயில்ல இருக்கவங்களை கேட்கலாம். எத்தனை வருஷமா இந்த கோயிலுக்கு வரீங்க மேம்?
20 இயர்ஸாக வந்துட்டேன். எவ்ரி தேர்ஸ்டே வந்து நான் இங்கே இருப்பேன். இங்கே வந்து குரு வந்து சிவனை தரிசித்த மாதிரி இருக்கும். இங்கே குருவுக்கு வந்து தனி சன்னதி இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய பிரசித்தி பெற்றது. இங்க உள்ள சிவன் வந்து ரொம்ப மகிமை வாய்ந்த பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த சிவன் கிட்ட எது நம்ம சொந்த வீட்டுல தாய்கிட்ட எப்படியோ தகப்பன்கிட்ட எப்படி சொல்றோமோ அது மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா நிறைவேற்றாம இருக்கவே மாட்டாரு. அது சொல்லும் போதே இமோஷனல் ஆகுது.
குரு வந்து சிவனை வணங்கிய இடம். நம்பி வந்தா 9 வாரம் வந்தா கடன் தீரும், கல்யாணம் நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
இப்ப வேண்டுதல் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு எதனா நடந்திருக்கா?
ஆமா, எனக்கு நிறைய இங்கே இடம் வாங்கி நான் பில்டிங் கட்டியிருக்கேன்.
என்னன்னா இப்ப நான் சினிமா சார்ந்து தொழில் செய்யறப்போ அப்ப இந்த கோவில் வந்து குரு பகவான் கோயில் ஒருத்தர் மூலியமா தெரிய வந்துச்சு. அப்போ மதியான டைம்ல எங்க அபிஷேகம் நடக்கும் குரு பகவானுக்கு. தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமா அந்த அபிஷேகம் வந்து அப்புறம் கொரோனால நின்றுடுச்சு. அப்புறம் கொரோனாக்கு அப்புறம் நிறைய மாறிடுச்சு. இப்போ இந்த நேர்காணல் இந்த இன்டர்வியூக்கு முன்னாடி கூட நான் வந்து அடுத்த பேட்டியில இந்த கோவிலை பத்தி சொல்லணும், இங்க இருக்கிற முருகர் வந்து ரொம்ப சிறப்பான முருகர், வள்ளி தெய்வானோட இருக்கிற முருகர். இதை கண்டிப்பா பதிவு பண்ண திருவலிதாயம் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல விதி யாரையும் போகக்கூடாது. ஒரு சென்னையில இருக்கிற மக்கள் ஒரு வாட்டி கண்டிப்பா போங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம்னு நினைச்சிட்டே வரேன். பார்த்தா இவங்க கேமரா வச்சுட்டு சார் இந்த மாதிரி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து இறை சக்தியோட ஒரு உத்தரவுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எந்தெந்த விஷயம் எப்ப வெளியே தெரியணுமோ அந்தந்த விஷயம் சில பேர் மூலியமா தெரிய வரும்னு சொல்லுவாங்க. அதனால திருவலிதாயத்தை பத்தி மக்கள் வெளியே போகணும், இது தெரிஞ்சு இங்க வரணும்னு இருக்கு. ஏதோ ஒரு இறைவன் என்னையும் இந்த சேனலையும் ஏதோ கருவியா வச்சிருக்காரு போல இருக்கு. ஸோ திருவலிதாயம் பத்தி ஒரு வார்த்தையில சொல்லணும்னா கண்டிப்பா இங்க வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை ஏற்றம் இருக்கும், நிச்சயமா மாற்றம் இருக்கும். அதுதான் இந்த கோயிலோட சுருக்கமா சொல்ற ஒரு வார்த்தை. வந்து பாருங்க, வாழ்க்கை மாறும். நன்றி. எல்லா புகழும் முருகனுக்கு.
திருமணம் என்னுடைய பொண்ணுக்கு பண்ணும்போது மாப்பிள்ளை வீட்டார வீட்டுக்கே வர சொல்லு, என் வீடு இதுதான், இங்க வந்து நீங்க எனக்கு பேசுங்க, என்னுடைய அப்பன் வந்து முடிச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி மிக அருமையான ஒரு மாப்பிள்ளையும் எனக்கு கொடுத்துருக்காரு. அது இந்த திருவல்லீஸ்வரர் thiruvalithayam திருவல்லீஸ்வரர் நடத்தி கொடுத்ததுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்பு. என்ன ஒரு நடந்தாலும் அப்பன் ஐயன் சன்னதியில வந்து உட்காந்துருவேன். அது கண்டிப்பா நிறைவேறியிருக்கு.
சாமியை பார்த்தாலுமே போதும், வேற எதுவுமே வேண்டாம், அவ்வளவு பிடிக்கும். வந்துட்டு போனாலுமே மனசு சந்தோஷமா இருக்கும்.
நீங்க வேண்டிட்டு வந்து இங்க எல்லாமே நடந்திருக்கு இல்லையா?
கண்டிப்பா நடக்குது. என் கூட ஒருத்தவங்க வருவாங்க, அவங்க இன்னைக்கு வர முடியல. அவங்க பையனுக்கு ரொம்ப 32 வயசாகுது, கல்யாணம் ஆகல. இங்க என்ன கூட ஒரு 6 மாசம் ஒரு வருஷமா வராங்க. இப்போ அடுத்த மாசம் கல்யாணம், தை மாசம் கல்யாணம் வச்சிருக்காங்க. நினைச்சது கண்டிப்பா நடக்கும்.
இங்க புறாக்கள்லாம் வச்சிருக்காங்க. சோ
புறாக்கள் வந்து எதேர்த்தா வந்து சேர்ந்தது. இங்க வந்து கருங்குருவி வந்து பூஜை பண்ணதா வரலாறு.
சரிங்க ஐயா.
மேனகியோட சாபத்தினால ஒரு சுருக்கமா சொல்லிடுறேன் ஒரு வார்த்தை. மேனகியோட சாபத்தினால பரத்வாஜர் வந்து இங்க கருங்குருவி வடிவத்துல பூஜை பண்ணதா வரலாறு. அந்த கருங்குருவி பேர் வலியன். வலியன் பூஜை பண்ணதால வலிதாயம்னு பேரு. கொண்டை நாட்டை 32 சிவத்தலத்தில் ஒரு சிவத்தலம். திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர், ராமலிங்க சுவாமிகள் பாடல் பெற்றது. சூரிய சந்திரன் பூஜை பண்ணிருக்கார், ஆஞ்சநேயர் பூஜை பண்ணிருக்கார், பிரகஸ்பதி குரு பூஜை பண்ணிருக்கார். பிரகஸ்பதி குரு இங்க பூஜை பண்ணால திருச்செந்தூர் ஆலங்குடி தென்குடி சிட்டுக்கு சமானமான கோவில். குரு சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இருந்தால் வேழக்கிழமை வந்து வழிபட்டால் விசேஷம். பிரம்மனோட பொண்களான கமலை வள்ளியிலிருந்து விநாயகர் வந்து திருமணம் புரிஞ்சிருக்காரு. அதனால கல்யாணம் ஆகாதவா இங்க வந்து பிரார்த்தனை பண்ணிருந்தா கல்யாணம் நடக்கும்.
இங்க குரு பெயர்ச்சியும் பயங்கரமா நடக்கும் ரொம்ப. அதுல இருந்தாலே ஏசியாவிலேயே ஒரு பெரிய ஸ்தலம். அதனால இங்க வந்து நம்மளை அர்ப்பணிச்சு ஐயன் கிட்ட எல்லாமே சொல்லிட்டா நமக்கு நடக்காதது எதுவுமே கிடையாது. அதனால நம்பிக்கை இருக்கணும். நமக்கு நம்பிக்கை வச்சு இங்க வந்தோம்னா ஏமாந்தவங்க யாருமே கிடையாது. உங்கள் வேண்டுதல் கண்டிப்பா பலிக்கும்.
இந்த கோயிலுக்கு வந்து அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. கடவுள் கூப்பிட்டா மட்டும் தான் வர முடியும்ன்றாங்க. உண்மையா அது?
அப்படிலாம் எனக்கு தெரியல. நான் நினைச்சாலாம் வந்திருக்கேன் இது வரைக்கும்.
2000 வருஷத்துக்கு பழமையான கோயில்னு சொல்றாங்க.
ஆமா, அப்படிதான் சொல்றாங்க. பழமையான கோயில் தான். ஏன்னா பிரசித்தி பெற்ற கோயில் இது.
ஆனா நிறைய பேருக்கு இது இருக்கிறதே தெரியாம இருக்காங்க இல்லையா?
இல்ல வர்றாங்க.
இப்பதான்
இப்ப ரெகுலரா நிறைய பேர் பிரதோஷம் எல்லாமே நிறைய பேர் வர்றாங்க.
எவ்வளவு நாள் இந்த கோயிலுக்கு வரீங்கன்னா?
ஒரு 4 மாசமா வந்து
4 மாசமா. ஏதாவது வேண்டிட்டு வரீங்களா இல்ல எப்படி?
அவர் கூப்பிட போது வர முடியும், வர வந்துட்டு போற, அவ்வளவுதான். பார்த்து போறோம்
அவ்வளவு சீக்கிரம் இந்த கோயிலுக்கு யாராலையும் வர முடியாதுன்னு சொல்றாங்களே.
சொல்றாங்க. பட் ஒரு கூப்பிட வரோம். பட் இங்க வரப்போது ஒரு பிளசன்ட்னஸ், ஒரு மன அமைதி, ஒரு நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. ரொம்ப பிளஸிங்கா இருக்கு. பாதி கவலை மறந்து நிம்மதியா இருக்கலாம்.
ஓகே, நான் 2000 வருஷத்துக்கும் பழமையான கோயில் அப்படின்றாங்க. ஆனா இங்க இப்படி ஒரு கோயில் இருக்கிறது நிறைய பேருக்கு வெளியே தெரியாம இருக்கு இல்லையா?
எனக்கு ஒருத்தர் சொல்லி தான் வந்து அதுக்கப்புறம் அதோட ஹிஸ்ட்ரியெல்லாம் படிச்சு பார்க்கும்போது it's very powerful temple and பாடல் பெற்ற ஸ்தலம்னு போட்டிருந்தாங்க. It's nice vibration பாருங்க, நல்ல வைப்ரேஷன் இருக்கு. It is really good, nice place. நிச்சயமா அமைதி கிடைக்கும். அமைதி இருந்தால் get everything else, what else is need.
நீங்க வேண்டிட்டு வந்து எதனா இங்க நடந்திருக்கா?
நான் வேண்டிட்டு வந்துட்டு இருக்கேன். ஆனா நல்லா தான் நடந்துட்டு இருக்கு. டெய்லி ஸ்லோவா இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுட்டு தான் இருக்கு.
ஸோ இந்த கோயில் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் கிடைக்கும்.
ஆமா, பீஸ்ஃபுல். ஆமா.
இந்த கோயில் வந்து 2000 வருஷம் பழமையானது அப்படின்றாங்க.
ஆமா.
ஆனா நிறைய பேருக்கு இது இருக்கிறதே தெரியல இல்லையா?
சென்னையில இருக்கிறதுனால அவ்வளோ கோயில் ஃபேமஸ் இல்லை, அதனால தெரியலன்னு நினைக்கிறேன்.
ஓ, சிட்டின்றதுனால.
கோவில்னாலே சிட்டிக்குள்ள இருக்கிறத பேச மாட்டாங்க. வெளியில காஞ்சிபுரம் அந்த மாதிரி வெளில போனா கோவில் பத்தி ஃபேமஸா பேசுறாங்க. சென்னைக்குள்ள இருக்கறனால பேச மாட்டாங்க.
இல்ல இப்ப எல்லாருக்குமே கோயிலை பத்தி நிறைய தெரியுது. முதல்ல நான் வரும்போது அவ்வளவா கூட்டமே கிடையாது. இப்ப நிறைய கூட்டம் வருது. நான் முன்னாடி வரும்போது அங்கங்க ஒரு 2-3 பேர் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா சாமியை பார்க்க அவ்வளவு இன்னும் பிரதோஷ டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கூட்டம் செம்ம கூட்டமா இருக்கும். எங்க பையன் தான் 2 வாரம் தான் வந்தான். இப்போ சூப்பரா நல்ல வேலை கிடைச்சிருக்கு.
வேண்டிட்டு வந்தது பழிச்சிருச்சு.
பளிச்சிடுச்சு.
எப்பவும் கல்வெட்டுகள் ஆதாரங்கள் தான் பேசும். நம்ம பிறந்தது நான் 61 பிறந்தேன், 63 வயசு ஆகுது. இதுக்கு முன்னாடி முன்னோர்கள் எங்கள் அப்பா கூட இந்த கோயிலுக்கு வந்திருக்காரு, எங்கள் தாத்தா இந்த கோயிலுக்கு வந்திருக்காரு. சொல்லும்போது நம்ம அறியாமலே அதோட ஒரு வைப்ரேஷன் ஏற்படுது. ஆகா, நம்ம தாத்தா அப்பா வழிபட்ட கடவுள் நம்மளும் வழிபடணும்.
இந்த கோயில் வந்து 2000 வருஷத்துக்கும் பழமையான கோயில் சொல்றாங்க இல்லையா?
அதாவதுமா, ஒரு நிலைமை ஒரு ஒரு பொசிஷனா இருந்து அது மாறி வந்திருக்கு. முதல்ல சுவாமி மட்டும் இருந்திருக்காரு, அப்புறம் அம்பாள், அப்புறம் அந்த கஜபிரஷ்டமான்னு சொல்லிட்டு உள்ள சுவாமி அம்பாள் மட்டும், அதுக்கப்புறம் பரிவாரங்கள், அதுக்கப்புறம் வெளியில மூர்த்திகள், அதுக்கப்புறம் காம்பவுண்டுகள், அந்த மாதிரி ஸ்டேஜ் பை ஸ்டேஜா வந்து அது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி வந்தது.
ஓகே. இப்ப நிறைய பேர் வந்து 9 வாரம் 6 வாரம் எல்லாம் வேண்டிட்டு வராங்க. நீங்க அந்த மாதிரி எதனா வேண்டிட்டு வந்து நடந்திருக்கா?
நானும் 9 வாரம்லாம் வந்திருக்கேன். 9 வாரம் வந்திருக்கேன். எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும்னு வேண்டிக்கிறது தான். ஏன்னா குருஸ்தலனால படிப்புக்கு நல்லதும்பாங்க, அதனால வந்திருக்கோம். நல்லதே நடந்திருக்கு.
இது 2000 வருஷத்துக்கும் பழமையான கோயில் சொல்றாங்க இல்லையா?
ஆமா, பழமையான கோயில் தான். நம்ம முன்னோர்கள் நல்லா வந்து வழிபட்டதுனால இப்ப அது ரொம்ப பெருமையா பேசுறாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு நமக்கு.
அதுவும் இல்லாம இப்ப இந்த கோயிலுக்கு வந்து அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் வர முடியாது. கடவுள் நினைச்சா மட்டும் தான் வர முடியும்.
ஆமாப்பா, நமக்கு அந்த குடுப்பனை இருக்கணும். நம்ம இங்கேயே இருந்துருக்கு, நாங்களும் முகப்பேர்ல தான் இருக்கோம். இது வரைக்கும் எங்களால வர முடியல. இன்னொருத்தவங்க சொல்லி இது குருஸ்தலம்னு இது நாள் நமக்கு தெரியாம அப்புறம் இப்பதான் கேள்விப்பட்டு ஒரு 4 years 3.5 இயர்ஸா தான் வந்துட்டு இருக்கோம்.
சென்னையில இருக்க ஒரே குருஸ்தலம் இதுதான்.
குருஸ்தலம் இதுதான்.
இப்போ இங்க நாங்க பேசுனதுல வந்து ஒருத்தர் வந்து 6 வாரம் வரணும், இன்னொருத்தர் வந்து 9.
அதாவதுமா, 6ன்றது அவ முருகனுக்கு பிடிச்சிருக்கான், அதனால 6ன்னுவா. 9ன்றது நவகிரகம் அது பிடிச்சிருக்கேன். எனக்கு என்ன 11 வாரம் வாங்கணுவாங்க. சிவன் பிடிக்கும் எனக்கு, சிவனுக்கு 11 விசேஷம், சிவனுக்கு 11 இது அவ செலக்ட் பண்ணிக்கிறது தான்.